ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி.
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி.
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி. தம்பி லட்சுமணா, ராமனுக்கு மகுடாபிஷேகம் என்ற மக்கள் அனைவரும் காத்திருக்கு. இந்த அயோத்தி மாநகரை ராமன் மணிமுடி சூட்டி அரசாட்சி போகிறான். ஆர்வத்தோடு காத்திருக்கு. அந்த சமயத்திலே சிறிய தாயின் இரண்டு வரம் கந்தன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் 14 நாடு காண செல்ல வேண்டும் என்ற சிறிய தாயின் வரத்தை சிறமேல் தாங்கி மாநகரை இழந்து மரவுரி தரித்து தம்பியோடும் தங்கையோடும் வந்து இந்த கானகத்திலே என்னுடைய ஆரோக்கிய கண்மணி யாரோ கவர்ந்து சென்று விட்டார்களே. தம்பி, என்னது போல் மனம் எண்ணி நான் வாடுறேன், என்னது
அண்ணா
எனது போல் மனம் எண்ணி நான் வாடுறேன், எனது போல் மனம் ஏங்கி தவிக்கின்றேன்.
என்னது போல் மனம் எண்ணி நான் வாடுறேன், என்னது
கண்ணாலே ஜானகியை காண்பது என்னாலோ,
காணில அழகிறேன், எல்லாம் அவன் செயல் என்று நான்
ஜானகியை எந்த பாவியோ கொண்டு போனானே தம்பி லட்சுமணா.
ஜானகியை தேடித்தேட அலைந்தோம்.
உண்மைதான் அண்ணா.
எப்படி நான் ஜானகி கண்டுபிடித்து வருவேன் என்று சென்ற ஆட்சி இதுவரை காணவில்லை.
ஆமாம் அண்ணா.
ஒருவேளை என்னுடைய மனைவி அவனுக்கு கிடைத்தாலோ கிடைக்கவில்லையோ ஒன்றுமே புரியவில்லை. சரி தம்பி, அதோ தெரிகிறது ஒரு ஆலமரம், அதன் கீழே அமர்ந்திருக்கும்
உண்மைதான். அப்படியாகட்டும் அண்ணா.
ராம் ராம் ராம்.
ஆஞ்சநேயர், என் கண்மணி சிறிய உன் கண்களால் கண்டாயா?
கண்டேன் கண்டேன் தாயை கண்களால் கண்டேன், கண்டேன் கண்டேன் தாயை கண்களால் கண்டேன், கொண்டேன் கொண்டேன் மனம் அது செம்மை கொண்டேன் கொண்டேன்.
கொண்டேன்
தாயை என் கண்களால் பார்த்தேன்.
அப்படியா?
தாய்க்கு குறையுமே கிடையாது. திருச்சடை என்ற அம்மையார் தங்கள் தேவைக்கு உறுதுணையாக இருந்து அவ்வப்போது அருள்மொழி கூறிட்டே இருக்கிறார். நீங்கள் உரைத்த வார்த்தையை தாயிடம் உரைத்தேன். அதை கேட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார். நீங்கள் கொடுத்த கனையாடி அன்னையிடம் கொடுத்தேன். அதை கண்டு அளவில்லாத ஆனந்தம் கொண்டார்.
அப்படியா ஆஞ்சநேயா? அது மட்டுமல்ல, அவன் உன்னிடத்தில் என்ன உரைத்தான்?
ஒன்றே மாதம் ஒன்றே நீ அன்றே வரவில்லை என்றால் என்றார் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ
ஒன்றே மாதம் ஒன்றே நீ என்றே வரவில்லை என்றால் அன்றே உயிர் பிரியும் என்றார் என்றார்.
ஆ.
தங்களுக்கு கொடுக்கும்படி சூடாமணி ஒன்று என்னிடத்தில் கொடுத்து அனுப்பினார்.
ஆஞ்சநேயா, நான் கணையாடையை கொடுத்திருக்க பதிலாக இந்த சூடாமணியை கொடுத்திருக்கிறாளா என் கண்மணி? இன்னும் நான் ஒரு மாதம் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் உயிர் துறந்து விட சொல்லிவிட்டாளா? ஆஞ்சநேயா, இந்த சூடாமணியை கண்டது நினைவுக்கு வருகிறது என்ன தெரியுமா?
என்ன சுவாமி,
ஒரு சமயத்தை நானும் என்னுடைய ஜானகியும் விளையாடிவிட்டு சற்று அயர்ந்து விட்டேன். இந்த சயமும் என்ன செய்தான் தெரியுமா? தேவேந்திர மகன் ஜெயந்திரன் என்பவன் என் மனைவி மீது மோகம் கொண்டு காக்கியா உருவெடுத்து என்னுடைய ஜனகன் மார்பை கொத்தினான். என்ன இது ஆச்சரியம்! மேலே இருந்து பறந்து வந்த காக்கை திடீரென்று அவசரப்பட்டு நம்முடைய மனைவி மார்பை கொத்திட்டு என்று கேட்டாருக்கு என்ன சொன்னார் தெரியுமா? சுவாமி, ஏதோ மேலே ஒரு காக்கை வந்து திடீரென்று என் மார்பை கொத்திட்டு நீங்கள் சிறிது கவனியாது இப்படி படுத்திருக்க என்று சொன்னார். அதுக்கு என்ன சொன்ன தெரியுமா? அப்படியா, இப்படியா செய்கிறார்? என்னுடைய ஞானத்தால் வந்து பார்த்தால் அவன்தான் தேவேந்திரன் மகன் ஜெயந்தன் என்பவன். நான் மனைவி மீது ஆசைப்பட்டு இப்படி காக்கையாக உருவெடுத்து வந்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டு நான் என்ன செய்தேன் தெரியுமா? சிறிது அருகம்புல்லை கிள்ளி என்னுடைய பிரம்மாத்திரத்தை அந்த காக்கை மீது ஏவினேன். ஏவிய உடனே அதை புரிந்து கொண்டு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? என்னுடைய பிரம்மாத்திரம் சென்று அவனுடைய வலது கண்ணை இழந்து விட்டு இடது கண்ணோடு அவனை சொற்குலோகத்துக்கு அனுப்பினேன்.
தாயை காண செல்லும் போது இதை நீங்கள் உரைத்தீர்களே, தாயிடம் கூறுவாய் என்று.
அப்படித்தான் ஆச்சரியம். இன்னும் நான் ஒரு மாதம் உயிர் வாழ்வேன், இல்லை என்றால் நான் உயிர் துறந்து விட சொல்லிவிட்டாளா? அப்படி என்றால் என்னுடைய பத்தினியை பதிவிரா தர்மத்துக்கு இழுக்கு நேரிடக்கூடாது. இதுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாம் தென்னிலங்கை செல்ல வேண்டும். அந்த தென்னிலை ராவணனை கொன்று என்னுடைய மனைவி சீதையை சிரமிக்க வேண்டும். இதுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கள் சுவாமி.
அதாவது இந்த கடல் மீது நம்மால் நடந்து செல்ல முடியாது. இதற்கு பாலம் ஒன்று அமைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆஞ்சநேயர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அணில் கூட்டங்களை அனைத்து ஒன்றாக சேர்ந்து அப்படி பாலம் அமைத்தால் நாம் நேராக தென்னிலங்கை செல்லலாம்.
அமைக்க வழி தேடுவோம் வாருங்கள்.
அவசரம்.
ஆச்சரியா, என்ன இது ஆச்சரியம்?
இதோ பார்த்தீங்களா, அனைத்து ஜீவராசில ஒன்று கூடி இங்கே சேர்ந்து வந்து அமைத்து விட்டது.
அதற்காக இந்த பாலத்தின் மீது அழகாக அமைத்து விட்டீர்கள் அல்லவா?
ஆமா,
நீங்கள் அமைத்த இந்த பாலத்திற்கு நாம் சேது மந்திரம் என்று பெயரிடுவோம்.
அப்படியா சுவாமி?
ஆஞ்சநேயா? ஆமாம், அதுதானே தென்னிலங்கை.
அதோ தெரிவதுதான் தென்னிலங்கை.
இந்த தென்னிலை கடைசி பகுதி சுவேதா பருவத்தை அடைந்து விட்டோம் அல்லவா? ஆமாம், நீ என்ன சொன்னாய்? என்னை வாளிலே தீ வைத்தான், நான் தென்னிலங்கையை தீக்கிறேன் சொன்னேன் அல்லவா? ஆனால் இப்போதுதான் புரிகிறது. அதாவது ராவணனுக்கு இருப்பதோ தேவதட்சன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இத்தனைக்கு காரணம். எப்படியோ ஒன்று, ராவணன் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் நான் வெற்றி காண முடியாது.
புறப்படுவோம் சுவாமி. தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிவீரா அருள்தாரா
தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா.
நாடினேன் உனைதினம் தேடினேன் ராமா,
நாடிய அனுதினம் தேடிய ராமா,
நாடினேன் உனைதினம் தேடினேன் ராமா,
நாடிய உடைதினும் தேடின ராமா.
ரசனையில்லாத அருள் பூமா அலங்காரா அதிவீரா அருள்தாரா.
தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா.
அயோத்தி தனையாண்ட அஜமகா பேரா,
அயோத்தியனையாண்ட அஜமக பேரா,
அயோத்தி தனையாண்ட அஜமகா பேரா,
அயோத்தியனையாண்ட அஜமக பேரா.
அயோத்தி தனையாண்ட அஜமகா பேரா, அருண தரிசிக்கும் கடலே திருவருளே பரம்பொருளே.
தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா. சுகுமாரா ஹரி சுகுமாரா சுகுமாரா.
வந்து விட்டோம். இப்போது சமருக்கு தான் செல்ல வேண்டும்.
சமருக்கா இந்த தென்னிலங்கை பகுதியில் சுவேதா பருவத்தை பாடி கூட அமைத்து விடுவோம். நீ நேராக தென்னிலை ராமனை சந்தித்து ராமர் வந்திருக்கிறார், சண்டைக்கு தயாரா அல்லது சமாதானத்துக்கு வழிகொள் என்று கேள்விட்டு வருகிறாயா? உண்மைதான் ஆஞ்சநேயா, அது எப்படி நீ சொல்ல முடியும்?
நானே செல்கிறேன்.
மீண்டும் அவனுடைய அரண்மனை சென்றால் இவனை விட வேறு வீரன் இல்லை என்று என்னை தவறாக நினைக்கக்கூடும்.
ஓஹோ,
அதனால் தென்னிலங்கை ராவனுக்கு தூதாக செல்வதற்கு வாலி மகன் அங்கே இருக்கிறானே, அவனை தூதாக அனுப்பி.
அங்கதான் பாருங்கள்.
அம்மா, குரங்கனுடைய வானிலை தீயை வைத்து மூட்ட சொன்னேன், என்ன ஆனது என்று தெரியவில்லையே.
ஐயா ஐயா, நீங்க வேற இந்த குரங்கு வாழ வர தீ வச்சு சொல்றீங்களா காட்டியும், தீய வச்சு நான் காட்டியும் அது மரத்துக்கு மரத்துக்கு தாவி நம்ம தென்னிலுக்கே தீய ஆயிடுச்சு.
என்ன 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 என்னடா உண்மை? சாவி என்ன தென்னிலங்கை அழித்து விட்டதா?
ஆமா,
அப்படி என்றால் இந்த தென்னிலங்கையே பார்த்தாயா, ஒரே தீமயமாக காட்சி தருகிறது.
உண்மை.
இதையெல்லாம் முழுமையாக்க வேண்டும் என்றால் என்னுடைய அறையிலே இருக்கிறான் தேவதட்சன் என்று சொல்லக்கூடிய விஸ்வகர்மா இருக்கிறான்.
உண்மை.
விஸ்வகர்மா அழைத்து இந்த தென்னிலங்கை முழுமையாக்க சொல்லடா.
அழைத்து ஆகட்டும் ஐயா, அப்படியே ஆகட்டும். புறப்படு.
தென்னிலங்கை பழை போல் இப்பொழுது பிரதிபலிக்கிறது. தம்பி
அண்ணா,
தம்பி, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
யாது வேணும் அண்ணா?
இந்த உலகத்தில் ராமன் என்பவன் தோன்றிருக்கிறான், நம்ம அழிப்பதற்காக இருக்கிறான். ஆகையால் நீ சென்று ராமனை மடித்து விட்டு வர வேண்டும்.
அண்ணா, நான் போருக்கு செல்ல வேண்டுமா? வேண்டாம் அண்ணா, வேண்டாம். அந்த சீதா பிராட்டி அம்மாவை என்னுடன் அனுப்பி வையுங்கள். நான் கொண்டு போய் ராமன் இட்டு சேர்க்கிறேன்.
நீ எல்லாம் எனக்கு தம்பியா? போருக்கு போடானா நீ எனக்கு புத்திமதி சொல்ற? அண்ணன் நான் உரைக்கிறேன், சென்று அந்த ராமனை கொன்று குவித்து விட்டு வா. போடா, புறப்படு. எனது தம்பி இருக்கிறான், வீரத்தோடு செல்கிறான், நிச்சயமாக எனக்கு வெற்றி கிடைக்கும். அந்த ராமன் அழிந்து விடுவான்.
என்ன இருமாப்பு அந்த தடை எனக்கு, எவ்வளவு ஆணவமான தடை எனக்கு. சண்டைக்கு தயார் என்று உரைத்தான்.
என்ன இது ஆச்சரியம்? சண்டைக்கு தயார் என்று நாள் குறித்து விட்டானா?
ஆமா,
அப்படி என்றால் தென்னல் ராமன் அதிகம்.
இன்று வருவது யார் என்று நாம் பார்க்கலாம்.
இன்றைய கோரிக்கை கட்டிக்கொண்டு யார் என்று பார்க்கலாம்.
சேக்கியமா கதிரே சேக்கியா.
யாரோ ஒருவர் வருகிறாரே, யார் என்று தெரியவில்லை.
யார் வருவது?
சுவாமி,
நான்
ஆஞ்சநேயா.
யார் என்று தெரியவில்லையா?
யாரோ என்று பார்க்கிறேன்
எதற்காக இவர் நம்முடைய காலில் விழுகிறார்?
சுவாமி.
இவர் யார்? இவர்
அன்றுரைத்தேனே திருச்சடை என்ற அம்மையார் தங்கள் தேவிக்கு உறுதுணையாக இருந்து அவ்வப்போது அருள்மொழி கூறிட்டே இருக்கிறார்கள். அந்த உத்தமை பெற்ற உத்தமரை இவர்தான் ராவணன் தம்பி விபீஷணன் என்று கூறுவார்கள்.
சண்டைக்கு தானே வந்திருக்கிறீர்?
இல்லை சாமி, இல்லை, சமாதானமாக வந்திருக்கிறேன். உங்களிடம் தஞ்சமடைய வந்திருக்கிறேன்.
ஆஞ்சநேயா, அதர்மம் எங்கே இருக்கிறது?
நோக்கு புரியுதா? நோக்கு புரியுதா சாமி?
என்ன?
என்ன தர்மம் இவாள் பழக்க தெரிஞ்ச மனுஷா. இனிமே ராவனோடு நாம் இருந்தால் ராம பகவான் கணக்கு இரையாகிடுமோ என்று அறிந்து உயிருக்கு பயந்து கட்சி விட்டு கட்சி மாறிவிட்டார்.
அப்படியா? அதர்மம் எங்கே இருக்கிறது, தர்மம் எங்கே விளைகின்றது என்ற உண்மை புரிந்து விடுங்கள்.
ஆமாம்,
அதனால் நம்முடைய இவனை சேர்த்துக் கொள்வதால் என்னுடைய தம்பிமார்கள் இவனை நான் ஐந்தாவது தம்பியாக சேர்த்துக் கொள்கிறேன்.
அப்படியா? மகிழ்ச்சி சுவாமி.
ஆகட்டும் சுவாமி.
புறப்படுங்க, போகலாம்.
உன்னால் நமக்கு வெற்றி, முழுவதும் நமக்கே வெற்றி.
புறப்படுங்க.
புறப்படுவோம்.
எனது தம்பி விபீஷணன் சென்றிருக்கிறான். நிச்சயமாக எனக்கு வெற்றி கிடைக்கும். கவலா கவலா, சண்டைக்காக சென்றிருக்கிற எனது தம்பி இதுவரை காணவில்லை.
ஆமா,
நிச்சயமாக அந்த ராமன் மடிந்திருப்பான்.
மடிஞ்சிருப்பான். என்ன பார்த்தா பாக்கட்டு இரு. ஐயா, உங்க தம்பி போய் தஞ்சம் அடிச்சுட்டாரு.
என்னடா
போ,
என்ன? எனது தம்பி வீரத்தோடு சொல்வதை பார்த்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நினைத்திருந்து அந்த ராமன் பாதத்தை தஞ்சம் அடைந்து விட்டான்.
தஞ்சம் அடிச்சுட்டாரு.
இவன் எல்லாம் எனக்கு தம்பி.
இருக்க கூடாது.
இவன் போனால் என்னடா, என் மகன் இருக்கிறான் இந்திரஜித்து, அவனை அனுப்பி வைத்தார் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
வெற்றி கிடைக்கும்.
என் மகனை அழைத்து விடா.
ஐயா
என்ன அழைத்த காரணம் என்னப்பா?
மகனே, தூதுவனாக அங்கதனை அனுப்பி வைத்தார்கள்.
அப்பா அப்படியா?
சண்டையா சமாதானம் என்று கேட்டால் சண்டைக்கு தயார் என்று உரைத்தேன்.
சரி,
அதன் பிறகு எனது தம்பி விபீஷணனை அனுப்பி வைத்தேன்.
சரி, சிறிய தந்தையே
ஆமா, அவன் சென்று சமரிலே வெற்றி கண்டுவிட்டு வருவான் என்று பார்த்தால் ராமன் பாதத்தில் தஞ்சம் அடைந்து விட்டான்.
பார்த்தால் அப்படியா?
ஆகையால் நீ செல் போருக்கு, அந்த ராமனை கொன்று குவித்து விட்டு திரும்ப வேண்டும்.
ஆகட்டும் அப்பா,
வெற்றி நமக்கே கிடைக்கிறது.
ஆகட்டும் அப்பா.
போடா
போய் வாடா மகனே என்று கூறுங்களப்பா, போடா என்று கூறுகிறீர்கள்.
வாய் தவறி வந்து விட்டது. வாய் என்றால் பொருத்தம், வாய் என்றால் வருத்தம்.
அப்படியா?
மனம் கலங்காதே, செல். அந்த ராமனை மடித்து விட்டு வெற்றி செய்தியோடு ஓடிவா.
ஆகட்டும் அப்பா, புறப்படுகிறேன்.
புறப்படு.
போ.
சுவாமி, நேற்று தினத்திலே நம்மிடத்தில் பயந்து ஓடினானே எதிர்த்து, அவன் மீண்டும் இன்று சமருக்கு வருகிறானா?
ஆஞ்சநேயா, அப்படியா? வரட்டுமே பார்க்கலாம். நேற்று என்ன செய்தான் பார்த்தாயா?
வரட்டும் பார்க்கலாம். ஆமா ஆமா,
என்ன இது? அந்த ராமனை தேடி வருகிறேன், எங்கே சென்றால் தெரியவில்லையே. சரி, அடுத்ததான் சென்று பார்க்கிறேன்.
நேற்றே நீ செத்து இருக்கணும் உக்காண்டி. எப்படியோ தப்பிச்சு போய் நிகும்பலையாக செய்தி நினைச்சுடா அழிச்சுட்டேன்ல.
ஆமா ஆமா ஆஞ்சநேயா, இங்கு என்ன செய்கிறாய்?
என் பகவானோடு நான் இருக்கணும், என்னடா செய்யணும்? நீ தான் வந்திருக்கிற சண்டைக்கு, நீ தானா வந்துக்கிற?
வை மாறி வந்து விட்டனோ?
இல்ல இல்ல, நேரா தான் வந்துக்கிற.
அப்படியா? சரி, உள்ள
நீ செய்ய வேண்டிய நிகும்பல யாகத்தை காட்டி கொடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
உங்க சித்தப்பா.
எங்க சித்தப்பனா? ஏதோ இருக்கிறாரு.
சரி விடு, அவரை வேணாம் விடு.
சித்தப்பா ஆஞ்சநேயா, இங்க வந்திருக்க காரணம் என்ன தெரியுமா? அந்த ராமனை தேடி வந்திருக்கிறேன். ஆமா, உன் ராமன் எங்க இருக்கிறார்?
சுவாமி, இவனை பேச விட்டு வேடிக்கை பாராதீர்கள், சீக்கிரம் அனுப்புங்கள்.
ஓ ஓ, இவர் தான் அந்த ராமனோ?
ஆமா,
ராமா, உன்னைத்தான் கொல்ல வந்திருக்கிறேன்.
மேகநாதா, உனக்கும் எனக்கு எந்த விதத்தில் பகை? என் மனைவியை கொண்டு வந்து உன்னுடைய தந்தை சிறை வைத்திருக்கிறானே, இது தர்மமா? இது இது நீதியா? இது வேண்டாம், விளையாட்டு வீணாக மாண்டி விடுவாய், போய்விடு.
அதெல்லாம் கிடையாது, நான் சண்டைக்கு தான் இருக்கிறேன். உன்னால் முடியுமா முடியாதா?
அப்படியா தம்பி லட்சுமணா?
அண்ணா,
எத்தனை சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான். அச்சன் என்ற பானத்தால் அவன் சிரசை கொய்துவிடு.
அப்படியே கட்ட பண்ணா
லட்சுமணா, நீ என்னை கொல்வதா?
உண்மைதான்.
உனக்கு வீரம் இருந்தால் வாடா சமருக்கு.
யாரோ சிறுவனன்று
யாருடா சிறுவன்?
இதுவரை எண்ணி பார்த்தேன் வீர உன்னை பராக்கரமாய் கொண்டு குவிப்பேனே.
என்ன நீ கொண்டு விட்ட? உன்னால் முடிந்தால் வாடா பார்ப்போம்.
குதிக்காத என் முன்னே கோவலி கொள்ளதை கொத்தி அசைக்கின்ற வீணான வார்த்தையே.
ஏய், யாருடா?
குதிக்காத என் முன்னே கோவலி கொள்ளதை கொத்தி அசைக்கின்ற வீணான வார்த்தையே. நீதான் இந்த உலகினில் என்னை இருப்பவனா? அக்கமான என்னை அன்பு இருப்பவனே, நீதான் இந்த உலகினில் என்னை இருப்பவனா? அக்கம்மா வந்து உந்தனை உந்தனை தீர்த்திட உன்னுடைய கதை.
ஏய் ஏய்,
அக்கம்மா வந்து உந்தனை உந்தனை தீர்த்திட உன்னுடைய கதை. நீதான் இந்த உலகினில் என்னை இருப்பவனா?
என்னையா
லட்சுமணா, நாங்கள் யார்? எப்படிப்பட்டவர்கள்? டேய், அட அஞ்சுநாத சிங்க நானடா, நான்
அஜிதா சிங்க நானடா, அஜிதா சிங்க நானடா.
அஞ்சுநாத சிங்க நானடா, நான் தாண்டு போட்டு நானடா. ஆக்குவனே வீக்குவனே உந்தன் உடல் போக்குவனே, ஆக்குவனே வீக்குவனே உந்தன் உடல் போக்குவனே. அஞ்சுநாத சிங்க நானடா, நான் தாண்டு போட்டு நானடா.
அது வரைக்க முன்னே உன்னை இப்போது விட போவதில்லை.
யாரு? வாடா பார்ப்போம், வாடா பார்ப்போம்.
இந்த அட்டை பணத்தை உன்னை முடித்து.
நடந்த போர்க்களத்திலே இந்திரத்து முதல் கும்பகர்ணன் வரை எல்லோரும் முடிந்தார்.
ஆமாம்,
இருக்கப்பட்டவனை ராவணன் வந்தார். நாளை தினம் அவனை சந்திப்போமே.
புறப்படுங்க, போகலாம்.
என் மகன் சென்றிருக்கான்.